வர் அவர் கருவை என்றும் உள்ளது கத்துல் பிரியமான தெவ இன்றைக்கு தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை திருக்கு தர்சனமாய் உரைக்கப்படுகிறது நீ என் தாசன் இசுர நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார் ஆம் பிரியமானவர்களே இன்றைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார் உன்னில் மகிமைப்படுவேன் என்று ஆமின் சோத்திரம் எப்பொழுது மகிமைப்படுவார் அப்படின்னு பார்க்கும் பொழுது பிதாவே உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார் அப்பொழுது மகிமைப்படுத்தினேன் இன்னமும் மகிமைப்படுத்தினேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று ஆம் பிரியமானவர்களே நாம் தேவனை மகிமைப்படுத்தும் போது தேவனுடைய நாமத்தை உயர்த்தும் போது தேவனுடைய அற்புதங்களை அடையாளங்களை விவரிக்கும்போது தேவன் மகிமைப்படுவார் அது மட்டுமல்லாமல் நான் உள்ள வாழ்க்கை வாழும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மில் மகிமைப்படுகிறார் ஆம் பிரியமானவர்களே அர்ப்பணியுங்கள் தேவனை மகிமைப்படுத்துங்கள் உங்களுடைய வாழ்க்கை தேவனை உயர்த்துகிறதாகவும் மகிமைப்படுத்துகிறதாகவும் இருக்க வேண்டும் ஆமேன்